நடிகர் திலகம் ஐயா சிவாஜி கணேசன் அவர்கள் உலகத்திலேயே மிகப்பெரிய சிறந்த நடிகர். எந்த ஒரு நடிகரும் நடித்திராத கதாபாத்திரங்கள் எல்லாத்துலேயுமே அவர் நடித்தவர். மன்னராக, தளபதியாக, புலவராக, கவிஞராக, இளைஞராக, அறிஞராக, விவசாயியாக, தொழிலாளிகளாக, முதலாளியாக, அத்தனை கேரக்டர்லுமே ஜமீன்தாராக, இப்படி உலகத்தில் எத்தனை மனிதர்கள் இருக்கிறாங்களோ அத்தனை கதாபாத்திரத்தை நடித்து புகழ் பெற்றவர். அப்பேற்பட்ட நடிகரை பற்றி முதல் படம் பராசக்தி, அந்த ஒரு படத்திலேயே சிவாஜியை பற்றி NS Krishnan அவர்கள் மிகப்பெரிய நடிகராக இருந்தவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் கூட கதாநாயகனாக வர்றதுக்கு பெரிய cinema வில் புகழ் அடைகிறதுக்கு பத்து பதினைந்து படங்கள் நடிக்க வேண்டியிருந்தது. பதினைந்து படங்கள் நடித்ததுக்கு பிறகுதான் நான் வந்து வெளியில் அந்த அளவுக்கு புகழ் அடைந்தேன், மக்களுக்கு நான் யார் என்று தெரியும். ஆனால் Sevaliye sivajiganesan அவர்கள் பராசக்தி திரைப்படத்தில் ஒரே ஒரு படம் நடித்து உலக புகழ் பெற்று விட்டார் என்று சொல்லியிருக்கின்றார். அதற்கு காரணம் என்னவென்றால், அந்த படத்தில் ஒட்டுமொத்த நடிப்பும் வெளிப்பட்டிருக்கும். ஒவ்வொரு காட்சியிலும் சிவாஜி ஐயா அவருடைய அந்த நடிப்பு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். இப்போதும் அந்த படம் வெற்றி படங்களாக இருக்கிறது. இப்போவும் அந்த படத்தை சமூக வலைதளங்களில் மக்கள் விரும்பி பார்க்கிறார்கள் என்றால், நடிகர் திலகம் அவருடைய அந்த நடிப்பு, தமிழ் உச்சரிப்பு எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை பார்த்துவிட்டு தான் சிவாஜி அவர்களே, NS Krishnan அவர்களே, ஒரே படத்தில் நான் அடைந்த பதினைந்து படத்தை புகழை விட பெரிய ஒரு புகழை அடைந்த மிக பெரும் நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் என்று பாராட்டி இருக்கின்றார். அந்த அளவுக்கு அதன் பிறகு அவர்கள் மறைந்த பிறகும் சிவாஜி அவர்கள் மிகப்பெரிய படங்களில் நடித்து உலக புகழ் பெற்றார் என்பது வரலாறு. மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட சந்திப்போம். நன்றி.